அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, kalai thiruvizha 2024-25 பங்கு பெறும் மாணவர்களின் விவரத்தை tnemis வலைதளத்தில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முதல்ல உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணதும் சர்ச் பாக்ஸில் எமிஸ்ன்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்துக்கோங்க. கொடுத்தோன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு எமிஸ்ன்னு பேஜ் வரும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். யூசர் நேம் இடத்துல உங்கள் ஸ்கூலோட டைஸ் நம்பரும், பாஸ்வேர்டுன்ற இடத்துல நீங்கள் க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. லாகின் கொடுத்ததும் ஸ்கூலோட tnemis பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ரைட் சைடில் 3 லைன்ஸில் ரெட் கலர் லைன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்கூலுன்னு ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த ஸ்கூலை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே school details, bread winning schemes, infrastructure அப்படின்னு வரும். அப்படி ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா லாஸ்ட்டில் காம்படிஷன் சொல்லிட்டு ஒரு தலைப்பு இருக்கும். அதுக்கு கீழே kalai thiruvizha 2024-25 இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணால் உங்களுக்கு 4 கேட்டகரி வரும். Class, types of competition, event category, types of events அப்படின்னு இருக்கும். கிளாஸ்னால் செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்தெந்த class இருக்கோ ஸ்கூலுக்கு ஏற்ற மாரி இருக்கும். ப்ரைமரினா 1 to 2, 3 to 5 இருக்கும். மிடில் ஸ்கூல்னால் 1 to 2, 3 to 5, 6 to 8ன்னு இருக்கும். High school 6 to 8, 9 to 10 இருக்கும். ஹையர் செகண்டரி ஸ்கூல்னால் 6 to 8, 9 to 10, 11 to 12ன்னு category இருக்கும். நீங்கள் எந்த வகுப்புக்கு மாணவர்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த கிளாஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன், என்ன டைப்ஸ், இண்டிவிஜுவலாக இல்லை டீமாக. நீங்கள் team னு க்ரியேட் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு தலைப்பு வச்சுக்கணும். மாணவர்கள்ட்ட முன்கூட்டியே அந்த குழுவுக்கு ஒரு பேர் வச்சுக்க சொல்லுங்கள். இப்போ individual எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னா individual செலக்ட் பண்ணிக்கோங்க. individual செலக்ட் பண்ண உடனே என்னென்ன ஈவெண்ட்ஸ் இருக்குது இண்டிவிஜுவல்னு பார்த்தோன்னா 3 to 5 மாணவர்களுக்கு இந்தந்த ஈவெண்ட்ஸ் இருக்குது. பேச்சு போட்டி, திருக்குறள் ஒப்பித்தல், மெல்லிசை, தேசபக்தி பாடல்கள், களிமண் பொம்மைகள், மாறுவேட போட்டி. இப்போ எந்த போட்டியில் கலந்துக்கிறீங்களோ அந்த போட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு ஆடு பார்ட்டிசிபென்ட்னு வரும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா 3லிருந்து 5ஆம் வகுப்பு மாணவர்களுடைய பெயர்கள் அனைவரும் பேரும் வரும். இதில் யார் யார் கலந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு நீங்கள் பக்கத்தில் அந்த பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸில் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை எங்கள் வகுப்பில் மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, நான் ஒவ்வொரு மாணவர்களும் எனக்கு தேட முடியல அப்படின்னு சொன்னால் அதுக்கும் ஈஸியாக எளிமையாக அந்த participant லிஸ்ட்டுக்கு பக்கத்தில் சர்ச்சுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் மாணவர்களுடைய பெயரை டைப் பண்ணால் அந்த மாணவருடைய பெயர் வரும். அந்த மாணவர் பெயரை செலக்ட் பண்ணிக்கலாம். இதே போல் எந்தெந்த மாணவர்கள் கலந்து கொள்கிறார்களோ அந்த மாணவர்களை பெயரை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தோன்னா உங்களுக்கு participant ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும்.
இப்போ அந்த மாணவர்களுடைய விவரத்தை நம்ம வியூ பார்ட்டிசிபெண்ட்னு ஒரு கீழே இருக்கும், அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த பார்ட்டிசிபெண்ட் லிஸ்ட்டோடைய நேமு இருக்கும். யார் யாரெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணீங்களோ அந்த நேம் இருக்கும். உதாரணமாக ஒரு மாணவரை நீங்கள் செலக்ட் பண்ணது தவறாக செலக்ட் பண்ணிட்டீங்க, இல்லை அந்த மாணவன் வந்து வேறு போட்டியில் கலந்துக்கிறேன்னு அந்த போட்டியில் கலந்து கொள்ளணும்னு சொல்லணுன்னா அதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரிமூவ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ரிமூவ் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பார்ட்டிசிபெண்ட் லிஸ்ட்டு வரும். இப்போ யாரை ரிமூவ் பண்ணுறீங்களோ அந்த மாணவரை செலக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் கீழே சப்மிட் கொடுத்தீங்கன்னா பார்ட்டிசிபெண்ட் ரிமூவ்டு சக்ஸஸ்ஃபுல்லுன்னு வரும். மாணவர்களை எளிமையாக சேர்க்கலாம், தவறாக நட்சத்திரத்தில் அதை ரிமூவ் செய்யறதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. அடுத்தது class வந்து நம்ம வேறு சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா வேறு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன் individual பார்த்தாச்சு. இப்போ team எப்படி பார்க்குறது, டீமாக இருக்கிறது என்ன பார்க்கணுன்னா டீமை செலக்ட் பண்ணணும். டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட் 3 to 5க்கு வந்து ரெண்டே ரெண்டு team ப்ரோக்ராம் தான். ஒன்று நாட்டுப்புற நடனம், இன்னொன்று பரதநாட்டியம். இந்த குழு வந்து குறைந்தபட்சம் 4 பேரும் அதிகபட்சம் 9 பேரும் இருக்கணும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாணவர்கிட்ட சொல்லிவிடுங்க. அந்த ஈவெண்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோடனே team நேம் கேட்கும். team நேம் அவங்க என்ன அந்த குழுவுக்கு என்ன பேர் வைக்கிறாங்களோ அந்த குழுவுக்கு பேர் வச்சுட்டு ஆட் participant கொடுக்க வேண்டியது தான். இதே போல் எந்தெந்த மாணவர்கள் கலந்து கொள்கிறாங்களோ அந்த மாணவர்களை செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கணும். தவறான பட்சத்தில் ரிமூவ் பண்ணிக்கலாம். இதே போல் எமிஸ் வலைதளத்தில் kalai thiruvizha 2024-25 பங்கு பெறும் மாணவர்களின் விவரத்தை எளிமையாக பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.